ஐந்தாவது பாயிண்ட்ல சங்க இலக்கியங்களில் புறநானூற்றில் பிசிராந்தையார் என்னும் புலவர் தன் இனிய நண்பராகிய கோப்பெருஞ்சோழனிடத்தில் ஒரு அன்ன சேவலை தூது விடுத்தார். சங்க இலக்கியங்களில் புறநானூற்றில் பிசிராந்தையார் அப்படிங்கிற புலவர் தன்னோட நண்பராகிய கோப்பெருஞ்சோழன் கிட்ட ஒரு அன்ன சேவலை தூதா விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. 26, அதியமான் என்னும் மன்னன் தன் பகையரசனான தொண்டை மானிடத்தில் ஔவை என்ற தமிழ் மூதாட்டியை தூது விடுத்த செய்தியையும் காண்கிறோம். அதியமான்கிற மன்னன் வந்து தன்னோட பகையரசனாகிய தொண்டைமான் கிட்ட ஔவையாரை வந்து தூதா அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புறத்துறையில் தூது விடுத்த பொருண்மைக்கு புறநானூற்று பாடல்கள் சான்றாக உள்ளன. இப்போ நம்ம பார்க்குற இந்த போர் பற்றின அந்த கருத்துக்களை அதற்காக தூது விடுறது அப்படிங்கிறது தான் புறத்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சான்று எதுனா புறநானூற்று பாடல்கள். நம்ம மேலே பார்த்த ரெண்டுமே வந்து புறநானூற்று பாடல்கள் தான். அதாவது பிசிராந்தையார் வந்து கோப்பெருஞ்சோழன் கிட்ட அன்னசேவலை தூது விடுத்ததும், அதியமான் வந்து தொண்டைமான் கிட்ட ஔவையாரை தூது அனுப்பியதும் வந்து புறத்துறையில விடுபட்ட தூது. இது ரெண்டுமே புறநானூற்று பாடல்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அகப்பொருள் துறையில தூதுவிடும் பொருண்மையில் அமைந்துள்ள பாடல்கள் பெரும்பாலும் காமம் மிக்க கலிப்படர் கிளவித்துறை பாடல்களே. காமம் மிக்க கலிப்படர் கிளவி அப்படின்னா என்னன்னா, தலைவனோ தலைவியோ ஒரு அக்ரிணை பொருளை தூதா விடுக்கிறது தான் வந்து காமம் மிக்க கலிப்படர் கிளவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தலைவன் தலைவி பற்றிய கருத்துக்கள் இடம்பெற்றாலே அது வந்து அகப்பொருள் துறை சார்ந்ததாக இருக்கும். அப்போ அக்ரிணை பொருளை தூது விடுறது காமம் மிக்க கலிப்படர் கிளவித்துறை, அது அகப்பொருள் துறையில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது இனிமே வர எல்லாமே அகப்பொருள் துறையில எந்த மாதிரியான தூதுகள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான். அகநானூற்றில் உள்ள நண்டு விடு தூது பாடல். அகநானூற்றில் பார்த்தோன்னா நண்டை தூதா விட்டுருக்காங்க. நற்றிணையில் உள்ள நாரை விடு தூது பாடல். நற்றிணையில வந்து நாரை தூது விட்ட பாடல்கள் இருக்கு. அதுக்கப்புறம் கிளி விடு தூது பாடல் இடம்பெற்றிருக்கு. வண்டு விடு தூது பாடல். நாரை, கிளி, வண்டு இது எல்லாமே நற்றிணையில தூது விடுற ஒரு பொருளாக பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது குறுந்தொகையில் காணப்பெறும் வண்டு விடு தூது பாடல். வண்டை தூதா விட்ட பாடல் இடம்பெற்றிருக்க நூல் எதுனா குறுந்தொகை. ஐங்குறு நூற்றில் உள்ள நெஞ்சு விடு தூது பாடல். ஐங்குறு நூற்றில் நெஞ்சு விடு தூது பாடல் இடம்பெற்றிருக்கு. திருவள்ளுவர் தூது எனும் தனியொரு அதிகாரத்தையே படைத்து அதில் தூதுவர் இலக்கணத்தையும் அவர்